கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யும் இடத்திலே ஒரு அதிகாரி வேலை செய்து கொண்டிருந்தார். முதல் முதலாவதாக விளையாட்டு பயிற்சிக்கு வேலைக்கு சேருகிறவர்களின் அங்க அடையாளங்களை குறித்து எழுதி கொண்டிருந்தார். அவருடைய நண்பர் அருகிலே வந்து, ஒவ்வொரு மனுஷனுடைய சரீரத்திலும் ஐந்து அடையாளங்கள் எழுதி கொண்டிருக்கிறாயே, காயங்கள், தழும்புகள், மச்சங்கள், வித்தியாசமான அவயவங்கள், இவையெல்லாம் இருந்தால் அதையெல்லாம் அடையாளங்கள் என்று எழுதி கொண்டு வருகிறாயே, ஒரு அடையாளமும் இல்லாமல் பூரணமாய் ஒரு மனுஷன் இருக்கின்றான், அப்பொழுது அவனுக்கு என்ன அடையாளத்தை எழுதுவாய் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், அப்படி ஒரு மனுஷன் உலகத்திலே இல்லவே இல்லை. பிறக்கும் போதே எல்லா மனுஷனுடைய சரீரத்திலும் கர்த்தர் அடையாளங்களை வைத்து அனுப்புகின்றார். வளரும் போது கண்டிப்பாக அந்த அடையாளங்கள் எல்லாமே அவனுடைய சரீரத்திலே வெவ்வேறு வடிவங்களிலே வெளிப்படத்தான் செய்கிறது. வெளியரங்கமாய் சிலவற்றை பார்க்கலாம், சிலவற்றை வெளியரங்கமாய் பார்க்க முடியாது. பழுதற்ற மனிதன், காயமில்லாத மனிதன் இந்த உலகிலே யாருமே இல்லை. சில மச்சங்கள் இருக்கும், தோலிலே காணப்படும் சில குறிப்பிட்ட அடையாளங்கள் இருக்கும். தாராளமாக ஒரு மனிதனிடத்திலே ஐந்து அடையாளங்களை எடுத்து விடலாம் என்று சொன்னார். அத்தோடு உனக்கு ஒன்று தெரியுமா, மனுஷனுடைய சரீரத்தில் இருக்கிற காய தழும்புகளும் மச்சங்களும் அவர்களை அடையாளம் காட்டுகிறது. ஆனால் ஒருவர் ஐந்து காயங்களும் சரீரத்திலே இரத்த வேதனையும் அனுபவித்தார். அவருடைய அடையாளங்கள் தான் அவரை கர்த்தர் என்று இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆம், சிலுவையிலே ஐந்து காயங்களோடு மரித்தார். காயத்தின் தழும்புகளோடு உயிரோடு இருந்தார். என் தழும்புகளை தொட்டுப்பார் என்று காட்டினார். அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியானவரை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? தேவன் ஆயத்தம் பண்ணின பழுதற்ற சரீரம் உடையவராய் இந்த உலகத்துக்கு வந்து நமக்காக சரீரம் முழுவதும் காயங்களை ஏற்றுக்கொண்டாரே, அவருடைய தழும்புகளை குறித்து யோசித்திருக்கிறாயா என்று தன்னுடைய நண்பனை கேட்டார். அவன், ஆம், அதுதானே நம்மை ரட்சிக்கிறது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நம்முடைய மீறல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாரே என்று அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள். லூக்கா ஆறு நாற்பது, சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவனவனும் தன் குருவை போல் இருப்பான். யோவான் பதினைந்து இருபது, ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். ஆம், நமக்கு முன்பதாக பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், உங்களுக்கும் இத்தகைய பாடுகள் இருக்கிறது. கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற அந்த பாடுகளை அனுபவித்து நன்றி செலுத்துங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் பூரணமாய் இருக்கும் என்று சொல்லுகின்றார். ஆம், அவரை நினைத்தவர்களாய் அவரை பின்தொடர்ந்து வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.